Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 3ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள். இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. அல்லேலூயா. பாருங்க, இப்படி இருக்க நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து, அந்த தேவநீதியை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது. பாருங்க, நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. தேவநீதி நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் நீதிமானாக்கப்படுவதில்லை. பாருங்க, அப்ப நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவ நீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேவ நீதியை குறித்து நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் சாட்சியிடுகிறது என்று வாசிக்கிறோம். நியாய பிரமாணத்தில் சொல்லப்பட்டதெல்லாம் தேவ நீதியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தீர்க்க தரிசனங்களும் தேவ நீதியை குறித்து சாட்சியிடுகிறது. அப்ப பாருங்க, அடுத்த வசனத்தை பார்த்தா, அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே. அல்லேலூயா. பாருங்க, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதி. அப்ப இயேசு கிறிஸ்துவ மேல விசுவாசம் வச்சு, அந்த விசுவாசம் இயேசு கிறிஸ்து மேல வைக்கிற விசுவாசம்தான், அதன் மூலம் விளங்குவது தான் தேவநீதி. அப்ப நியாய பிரமாணத்தினாலே அவங்க வெறுமன நியாய பிரமாணத்தை ஃபாலோ பண்ணுறதுனால தேவநீதி கிடைத்து விடுகிறதில்லை. இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் வைத்து நம்பிக்கை வைத்து அவர் மேலே முழு நம்பிக்கையாக இருக்கும்போது தான் தேவநீதி வெளிப்படுகிறது. அப்போ விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும், கவனிங்க, விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும். எது? தேவநீதி பலிக்கும், வித்தியாசமே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்துவை யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, எவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவை முழுமையாக முழு விசுவாசத்தையும் இயேசு கிறிஸ்து மேலே வைக்கிறார்களோ, தேவ நீதி அவர்கள் வாழ்க்கையிலே பலிக்கும். வித்தியாசமே இல்லை. நோ டிஃப்ரென்ஸ், வித்தியாசமே கிடையாது. இயேசு கிறிஸ்து மேலே வைக்கிற விசுவாசம்தான் முக்கியம். அதுதான் தேவநீதி. அது யாருக்கு மேலே இருக்கோ, எவர்களுக்குள்ள இருக்கிறதோ அது பலிக்கும்.
வசனம் அப்படியே தத்ரூபமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசத்தை முழுமையாக வைத்தோம் என்றால் அதுதான் தேவநீதி. அதுதான் நம்மளை விளங்க செய்வது. தேவநீதி தான் முக்கியம். தேவநீதி எப்படி கிடைக்கும்? இயேசு கிறிஸ்து மேலே வைக்கிற விசுவாசத்தின் மூலமாக தான் பெற்றுக்கொள்ள முடியும். அது எவர்களுக்குள்ளும் எல்லார் மேலும் பாருங்க, யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ எல்லாருக்குள்ளும் தேவநீதி செயல்படுகிறது. எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் இந்த சிந்தையோடு நாம் இயேசு கிறிஸ்து மேலே முழு விசுவாசம் வைப்போமா? அரைக்குறையாக இல்லை, 100% அவரால் எல்லாம் கூடும், அவராலே மட்டுமே கூடும், அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அசைக்க முடியாத விசுவாசம் இயேசு கிறிஸ்து மேலே வைப்போம் என்றால் அதுதான் தேவநீதி. அதுதான் நம்மளை நான் சத்தியத்துக்குள்ளே நடத்துகிறது, உண்மையின்குள்ளே நடத்துகிறது, பரிசுத்தத்துக்குள்ளே நடத்துகிறது, கிருபையின்குள்ளே நடத்துகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் தேவநீதியை எப்படி பெற்றுக்கொள்வோம்? இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் போது முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமோடு, முழு பலத்தோடு அவரை முழுமையாய் விசுவாசித்து அன்பு கூறும்போது தேவ நீதியை பெற்றுக்கொள்வோம். இந்த நாள் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே. என் அன்பு ஆண்டவரே, அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்கள் நல்லவங்க ஆண்டவரே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்பா இந்த புதிய நாளைக்காய் நன்றி செலுத்திக்கிறோம் ஆண்டவரே. இந்த 2025 வருடத்தில் அப்பா ஏப்ரல் மாதம் 4வது மாதத்தின் ஆண்டவரே 14ஆம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. இந்த ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திரே, நன்றி தகப்பனே. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலனான ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசுகின்ற ஆண்டவரே. அப்பா அந்த உலக மனிதர்கள் யார் யார் மேலேயோ எது மேலேயோ நம்பிக்கை வைக்கிறாங்கப்பா. மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க, பணத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க, வேலையின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க, தன்னுடைய நம்ம சரீரத்தில் உள்ள ஹெல்த், ஆரோக்கிய ஸ்ட்ரென்த்தின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆண்டவரே அந்த நம்பிக்கையெல்லாம் வீண். உம்மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கும்போது, இயேசு கிறிஸ்துவே உம்மீது முழுமையான 100% நம்பிக்கை வைக்கும்போது நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன். தேவ நீதி உம்மண்டில் மாத்திரமே எங்களிடம் வருகிறது ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி அப்பா. ஆண்டவரே இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நம்பிக்கை முழுவதும் உண்மையில் வைக்கிற ஒரு அந்த எண்ணம் ஆண்டவரே இந்த சூழ்நிலையை உருவாக்கி தாரும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. தேவ நீதியை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையிலே, இந்த பூமியில் வாழக்கூடிய வாழ்க்கையிலே உமக்கென்று ஆண்டவரே அப்பா சுடர்விட்டு ஒளிகிற பிரகாசமாய் ஜொலிக்க அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை நீங்கள் பலப்படுத்துங்கப்பா. உமக்கென்று மாத்திரம் சாட்சியாக ஜீவிக்க நீங்கள் பலப்படுத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்மண்டையில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.